Ayodhya Ramar கோயில் திறப்பு விழாவை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கும் சிறப்பு பூஜைகள் செய்வதற்கும் தமிழ்நாடு எங்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. பின்பு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வரை சென்று பக்தர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த திராவிட கும்பலுக்கு ஏன் ராமர் மீது இவ்வளவு கோபம்? ஏன்னா ஏன்னா இதுங்க எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கேஸு, மூணு பொண்டாட்டி கேஸு, மீட்டூல மாட்டின கேஸு. இந்த கூட்டத்திட்ட வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொன்ன ராமனை பிடிக்குமா? தன்னுடைய மனைவியை தவிர வேற யாரையும் ஏடெடுத்து பார்க்க கூடாதுன்னு சொன்ன ராமரை பிடிக்காது. ஆனா அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படுற ராவணனை பிடிக்கும். அந்த தலைவர் யாரு? நம்ம கலாச்சாரத்தை காக்கிறதுக்காக துடிக்கிற நம்ம சீமான் அண்ணன் தான். தன்னுடைய பெயர்ல ராமர்னு இருக்கும், சாமின்னு இருக்கும். ஆனா ராமர் சாமியே இல்லைன்னு சொல்லுவாரு. அது எந்த தலைவர்? நம்ம ஈவேரான்னு அழைக்கப்படுற ராமசாமி தான். இந்து, அறம், நலம் போன்ற வார்த்தைகளை தன் பெயரிலேயே வைத்துக் கொண்டு இந்து கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கும் துறை எது? இந்து அறநிலைத்துறை. கோவில்களில் காணப்படும் கலைநயம் மிக்க சிலைகளை கூட காம எண்ணத்தோடு அருவருப்பாக இருக்கிறது என்று கூறிய தலைவர் யார்? நம்ம திருமாவளவன் தான்.